அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா குழந்தைகள் கல்விகளை கற்றுக்கொள்கின்றார்கள். குர்ஆனுடைய அற்புதங்களை அவங்க படிக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குழந்தைகளுக்கு குர்ஆனுடைய எல்லா சிறப்புகளையும் எல்லா பரக்கத்துகளையும் தந்து அவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆன் ஒரு அற்புத வேதமாய் இருக்கிறது.
இருக்கிறது.
இது மனித ஆன்மீக வழிகாட்டியும்
இது மனித ஆன்மீக வழிகாட்டியும்
வாழ்க்கை பொக்கிஷமாகவும் இருக்கிறது.
வாழ்க்கை பொக்கிஷமாகவும் இருக்கிறது.
எல்லா மக்களுக்கும்
எல்லா
எந்த காலத்திலும்
எந்த
பொருந்தக்கூடியதாக இருக்கிறது.
இருக்கிறது.
இது அதிசய விஷயங்கள்,
இதே அரசியல் விஷயங்கள்,
தத்துவங்கள்,
தத்துவங்கள்,
வழிபாடு முறைகள், சரித்திரங்கள், வாழ்வியல், குடும்பியல், சமூகியல், பொருள் பொருளாதாரம், அரசியல், அறிவியல், குற்றவியல் சட்டம், சொத்துரிமை சட்டம்,
சமூகவியல், பொருளாதாரம், அரசியல், அறிவியல், குற்றவியல், சட்டம், சொத்துரிமை சட்டம்,
கடன் பத்திர முறை,
கடன்
மரண சாசன முறை,
மரண
கொத்தடிமை ஒழிப்பு,
கொத்தடிமை ஒழிப்பு,
தீண்டாமை ஒழிப்பு, வறுமை ஒழிப்பு, கல்லாமை ஒழிப்பு, அனாதைகள், அகதிகள் பாதுகாப்பு, விதவைகள் மறுவாய் மறுவாழ்வு,
அல்லாமை ஒழிப்பு, அனாதைகள், விதவைகள் மறுவாழ்வு, போர் நடவடிக்கை, சமாதான ஒப்பந்தம்
போர் நடவடிக்கை, சமாதான ஒப்பந்தம் போன்றவைகள் உள்ளடக்கி உள்ளது.
உள்ளடக்கியுள்ளது.
அதன் நடைகள் மிக அற்புதமாக இருக்கிறது.
அது
ஆயத்துகளின் ஆரம்பம்
ஆயத்துக்களின் ஆரம்பம் இறுதியானது.
இறுதியானது. நடை கம்பீரமானதாக இருக்கிறது.
அது கம்பீரமானதாக இருக்கிறது.
கருத்துக்கள் நிறைந்து நிறைந்த வார்த்தைகள்
கருத்துக்கள்
சுருக்கமானதாக இருக்கிறது.
சுருக்கமானதாக இருக்கிறது.
இவைகள் கண்ட அரபி மொழி
அந்த அரபி
வல்லுநர்கள்
வல்லுநர்கள்
திகைத்து நின்று விட்டார்கள்.
தகைத்து நின்று விட்டார்கள்.
இருப்பினும் மக்காவின் அரபிகள்
அரபிகள்
குர்ஆன் மனிதனால் உருவாக்கப்பட்டது
மனிதனால் உருவாக்கப்பட்டது
என்றெல்லாம் கற்பனை கதை கட்டி குர்ஆனை ஏற்க மறுத்தார்கள். அப்பொழுது குர்ஆன் அவர்களை நோக்கி சவால் விட்டது. உங்கள் வாதம் சரியாக இருந்தால் இதுபோல ஒரு அற்புதமான வேதத்தை கொண்டு வாருங்கள்.
இதுபோல
அது இயலாவிட்டால் இதில் இருக்கும் சிறிய சூறாக்களை போன்ற ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள்.
சிறிய சூறாவை போல ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள்.
இந்த சவாலை ஏற்று இதுபோல
இந்த சவாலை ஏற்று இதுபோல
கொண்டு வர வேண்டும் என்று சிரத்தை
கொண்டு வர வேண்டும் என்று சிரத்தை
எடுத்து முயற்சி செய்தார்கள்.
முயற்சி செய்தார்கள்.
ஆனால் அவர்களால் இது போன்ற வேதமோ அல்லது சிறிய ஒரு அத்தியாயமோ
இது போன்ற வேதமோ சிறிய ஒரு அத்தியாயமோ
கொண்டு வர இயலவில்லை.
கொண்டு வர இயலவில்லை.
குர்ஆனை அற்புத சக்தியை இந்த முறையில் உணர்த்தப்பட்டது.
குர்ஆனை அற்புத சக்தியை இந்த முறையில் வழங்கப்பட்டது.
எல்லாவற்றையும் படைக்கக்கூடிய அல்லாஹுவின்
எல்லாவற்றையும் படைக்கக்கூடிய அல்லாஹ்வின்
கலாமானது
கலாமானது குர்ஆனுடன் படைப்புகள் யாரும் எந்த காலத்திலும் போட்டி போட முடியாது.
குர்ஆனுடன் படைப்புகள் யாரும் எந்த காலத்திலும் போட்டி போட முடியாது. குர்ஆனை நாம்
குர்ஆனை நாம் இறக்கினோம்,
இறக்கினோம், நாமே அதை பாதுகாப்போம்
நாமே அதை பாதுகாப்போம் என்று அல்லாஹ்வே பொறுப்பெடுத்துள்ளார்.
என்று அல்லாஹ்வே பொறுப்பெடுத்துள்ளான். எவ்வளவு நூற்றாண்டுகள் கடந்தாலும்
எவ்வளவு நூற்றாண்டுகள் கடந்தாலும் குர்ஆனில் எந்த ஒரு எழுத்தும் எந்த ஒரு மாற்றமும் திருத்தமும் இல்லாமல் அப்படியே
குர்ஆனின் எந்த ஒரு எழுத்தும் எந்த ஒரு மாற்றமும் திருத்தமும் இல்லாமல் அப்படியே நிலையாக இருக்கிறது.
நிலையாக இருக்கிறது.
குர்ஆன் அற்புதமான வேதம்
குர்ஆன் அற்புதமான வேதம் என்பதற்கு
என்பதற்கு இதுவே போதுமானதாக இருக்கிறது.
இதுவே
அல்லாஹுவால் இறக்கப்பட்ட வேதங்களில் குர்ஆனை தவிர மற்ற எந்த வேதமும் இந்த உலகில் இல்லை.
இந்த உலகில்
இது தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு
இதுபோல தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட
அருளப்பட்ட இந்த வேதம் மட்டும்
இந்த வேதம் மட்டும் உறுதியாக
உறுதியாக இறுதி நாள் வரை
இறுதி நாள் வரை
ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது.
ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது.
இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பகிரங்கமான அற்புதமான குர்ஆனாக திகழ்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மதரசா மாணவர்கள் வெகு சீக்கிரமாக எல்லா நாளும் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக அந்த குர்ஆனை கற்று அதே போன்று வாழக்கூடிய நல்ல மக்களாக நம்முடைய பிள்ளைகளை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.